ஜெபிப்போம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. கர்த்தாவே, எங்கள் சபைகளில் உம்முடைய ராஜ்யம் வருவதாக. சபை என்பது ஆண்டவரே உம்மை தொழுது கொள்ளுகிற இடமும் உம்மை ஆராதிக்கிற இடமும் உமக்கு பலி செலுத்தும் இடமுமாய் இருக்க வேண்டும் சுவாமி. ஆனால் அப்படி இருந்த உம்முடைய சபைகள் எல்லாம் மனிதர்களின் ஆளுகைக்குள் வந்துவிட்டதப்பா. மனிதர்கள் தங்கள் விருப்பம் போல் ஆளுகை செய்கிறார்கள். அவர் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு மனிதன் ஆளுகை செய்கிற இடமாக சபைகள் இருக்கிறது சுவாமி. திருச்சபைகள் வெறும் சபைகளாக மனிதர்களின் கூட்டமாக இருக்கிறது சுவாமி. நீர் வந்து அங்கு தங்கினால்தான் அது திருச்சபையாய் இருக்கும். நீர் வந்து ஆளுகை செய்தால்தான் அது திருச்சபையாய் இருக்கும். கர்த்தாவே, சபைகளை எல்லாம் நீர் வந்து ஆளுகை செய்யும். எல்லா திருச்சபைகளையும் சுத்திகரியும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா திருச்சபைகளையும் நீர் வந்து ஆளுகை செய்யும். திருச்சபைகளில் இருக்கிற பாவங்கள், அக்கிரமங்கள், துன்மார்க்கங்கள் எல்லாவற்றையும் அழித்து போடும். அநேகம் சபைகள் பரிசுத்தமாய் இருக்கின்றன. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் பரிசுத்தமான சபைகளை கொடுத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் தந்திருக்கிற இந்த பூமியில் இருக்கிற பரிசுத்தவான்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆயினும் சுவாமி, தீமை நிறைந்திருக்கிற சபைகள் அநேகம் இருக்கின்றன. அவைகளை எல்லாம் நீர் சுத்திகரியும். எல்லா சபைகளையும் நீர் மட்டுமே ஆளுகை செய்யும். மனிதர்களின் விருப்பங்கள் அல்ல, அவர்களுடைய இச்சைகள் அல்ல, அவர்களுடைய எந்தவித சித்தமும் சபைகளில் நிறைவேறாதபடிக்கு எல்லா மனித விருப்பங்களையும் அகற்றி போடும். பரிசுத்த தெய்வமே, உம்முடைய திரு சித்தம் மாத்திரம் திருச்சபைகளில் நிறைவேற நீர் கிருபை செய்யும். அப்படிப்பட்ட பெரும்பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். திருச்சபைகளை நீர் ஆளுகை செய்ய வாரும். உம்மை அழைக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் உம்மை அழைக்கிறோம். திருச்சபைகளை ஆளுகை செய்தருளும். ஒரு சபையை கூட விடாமல் எல்லா சபையைகளும், எல்லா இயேசு கிறிஸ்துவின் சபைகளும் உம்மால் ஆளுகை செய்யப்படட்டும். கர்த்தாவே, கிருபையாயிரும். எங்கள் வேண்டுதலை விண்ணப்பங்களை கேட்கிறவரே, உம்முடைய சித்தத்தின்படி கேட்கிற எவைகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறீரே. உம்முடைய சித்தத்தின்படி கேட்கிறோம், எங்களுக்கு தாரும். இந்த பாக்கியத்தை தாரும். இந்த பூமியில் உள்ள சபைகள் எல்லாம் பரிசுத்தமாகட்டும். இந்த பூமியில் உள்ள சபைகளை எல்லாம் நீர் ஆளுகை செய்யும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா யேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.